நான் பிரெக்னெண்டா இருக்கேன்.
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற?
நான் பிரெக்னெண்டா இருக்கேன்.
என்னடி உளறிட்டு இருக்க?
உளரல, உண்மைதான் சொல்றேன்.
சரி, இப்போ என்ன முடிவு பண்ணிருக்க?
அஜய், இதுல முடிவு பண்ண என்ன அஜய் இருக்கு? இது நம்ம குழந்தை அஜய். என்ன யோசிக்கிற?
இப்போ இது நமக்கு தேவைதானா?
பின்ன
இல்ல பவி, அபார்ட் பண்ணிக்கலாம்.
முடியாது அஜய்,
சொன்னா புரிஞ்சுக்கோ, நான் சொல்றேன்ல, அபார்ட் பண்ணிக்கலாம்.
என்னால முடியாது.
சும்மா சீன் கிரியேட் பண்ணாத பவி, நான் தான் சொல்றேன்ல, கிளச்சிடலாம்.
இந்தியன் லா படி இந்த குழந்தைய வச்சுக்கிறதா கலைக்கிறதான்னு பொண்ணு நான் தான் முடிவு பண்ணணும். என்னால முடியாது அஜய்.
இப்போ என்னதான் பண்ண சொல்ற?
கல்யாணம் பண்ணிக்கலாம், உங்க அப்பா கிட்ட பேசு.
சொல்லுப்பா.
டேய் அஜய், என்னடா பண்ற?
இங்கதாப்பா ஆஃபீஸில்.
சரி சரி, அடுத்த மாசம் ஆபீஸ்ல லீவ் சொல்லிரு.
லீவா? எதுக்கு?
அட முட்டா பையன் மவனே, உனக்கு அடுத்த மாசம் கல்யாணம் நிச்சயம் பண்ணிருக்கு, ஊருக்கு வந்து சேரு.
அப்பா, இங்க நான் ஒரு பொண்ணை லவ் பண்றேன்ப்பா.
அட ஓடுகளி பயலே, நீ மெட்ராஸுக்கு பேக்கை தூக்கும் போதே தெரியும்டா இப்படி எதையாவது இழுத்துட்டு வருவேன்னு. எந்த கருவமா இருந்தாலும் சரி, அது அங்கேயே தலை மூடிட்டு ஊர் வந்து சேரு, புரியுதா?
பா, அவ வகுத்துல என் குழந்தை இருக்குப்பா.
என்னடா சொல்ற? அடியே, புள்ள புள்ளன்னு பாசத்தை பொழிஞ்சியே, இப்ப அவன் என்ன பொழிஞ்சு வச்சிருக்கான்னு வந்து பாரு. எந்த ஜாதி இலவுன்னு தெரியாம கண்ட கருமத்தை மேய்ச்சிட்டு வந்து நிக்கிறான். இனி ஊருக்குள்ள எப்படி தலை நிமிர்ந்து நடப்ப? நம்ம வம்ச கௌரவத்தையே குழி தோண்டி புதைச்சிட்டான். எனக்கு புள்ளையே இல்லைன்னு நினைச்சுக்கிறேன். எங்கேயாவது போய் செத்து தொலைஞ்சிரு. இனி ஊர் பக்கமே வந்துடாத.
பா, அவளும் நம்ம ஆளுக தான்.
சரி சரி, மருமகளை எப்போ ஊருக்கு கூட்டு வர?
வர்றேன். ஏய், என்னாச்சு?
ஏண்டா நான் உங்க ஆளுங்கன்னு பொய் சொன்னேன்?
ஆயிரம் பொய் சொல்லி கூட ஒரு கல்யாணத்தை பண்ணலாம். நான் ஒரே ஒரு பொய் தானே சொல்லியிருக்கேன்.
ச்சே, நீ எனக்கு எவ்வளோ உண்மையா இருக்க. ஆனா என்னால அப்படி இருக்க முடியலல்ல.
கொஞ்சம் சுத்தி வளைக்காம நேரா சொல்றியா?
அதாவது நம்ம கல்யாணத்தை பத்தி நீயும் உங்க வீட்ல சொல்றான் சொல்றான் சொல்றான்னு சொல்றியே தவிர சொல்ல மாட்ற. அதனாலதான் நான் சின்னதா ஒரு டிராமா பண்ணேன், சொல்லிட்ட.
டிராமாவா?
ஆக்சுவலா நான் பிரெக்னென்ட்டாவே இல்லை, பொய் சொன்னேன், பொய் சொன்னேன், பொய் சொன்னேன்.